அண்மை செய்தி. Madurai LIC கிளையில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி பெண் மேலாளர் கல்யாணி நம்பி உயிரிழந்த வழக்கில் திடீர் திருப்பமாக ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக அது குறித்து பார்த்து வருகிறோம். தற்கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்ட நிலையில் தற்போது கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான செய்தியை அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்து வருகிறோம். தீ விபத்து என்று கூறப்பட்ட நிலையில் கொலை வழக்காக பதிவு செய்திருக்கிறது காவல்துறை. மேலாளர் கல்யாணி நம்பியே அவருக்கு கீழ் பணிபுரியும் ஊழியர் பெட்ரோல் ஊற்றி கொளுத்தியது தற்போது அம்பலமாகியிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், தற்போது LIC பெண் மேலாளர் உயிரிழப்பில் திடீர் திருப்பமாக ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கொலைக்கான காரணம் என்ன? காவல்துறை தரப்பில் என்ன சொல்லப்படுகிறது?
Madurai மேல மாஸ்திரி வீதி பகுதியில் இருக்கக்கூடிய LIC கிளை அலுவலகத்தில் கடந்த 17ஆம் தேதி இரவு 8 மணி அளவிற்காக தீ விபத்து ஏற்பட்டது. இது தொடர்பாக 18ஆம் தேதி திலகத்திடல் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இந்த தீ விபத்தில் அந்த LIC அலுவலகத்தில் பெண் மேலாளராக பணிபுரிந்த கல்யாணி நம்பி என்ற பெண் மேலாளர் சடலமாக மீட்கப்பட்டார். அதே போன்று ராம் என்ற அந்த அங்கு பணிபுரிந்த பணியாளரும் அவரும் காயமடைந்து, காலில் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் கல்யாணி நம்பியினுடைய அணிந்திருந்த நகை காணாமல் போனது குறித்தாக அவரது குடும்பத்தினர் சந்தேகம் எழுப்பினர். அதே போன்று கல்யாண நம்பி கடைசியாக அவருடைய குடும்பத்தினருக்கு போன் செய்து காவல்துறையினரை கூப்பிடுங்கள் என அழைத்து கடைசியாக செல்போன் அழைப்பில் பேசியிருக்கிறார். இதனை அடுத்தாக அவர்கள் அந்த குடும்பத்தினர் கல்யாணி நம்பியின் உயிரிழப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி புகார் அளித்திருந்தனர். இந்த அடிப்படையில் தான் கடந்த ஒரு மாதமாக தொடர்ந்து காவல்துறையினர் பல்வேறு கட்ட கோணங்களில் விசாரணை நடத்தினார்கள். குறிப்பாக அந்த பாதிக்கப்பட்ட அந்த தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட ராம் என்பவரிடமும் கூட தொடர்ந்து விசாரணையானது நடத்தப்பட்டது. அவருக்கு காலில் தீக்காயம் ஏற்பட்ட நிலையில் அவர் விசாரணை நடத்துவதில் பல்வேறு சிரமங்கள் இருந்த நிலையில்தான் நேற்று தினம் அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு அந்த விபத்து வழக்கு என்பது கொலை வழக்காக பதிவு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த ராம் என்ற நபர் தான் அங்குள்ள LIC அலுவலகத்தில் உள்ள ஆவணங்கள், அவர் விபத்து இழப்பீட்டு தொகை தொடர்பான பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றதாகவும் அந்த முறைகேடு தொடர்பான ஆவணங்களை இரவு நேரத்தில் அவர் எரிக்க முயன்ற போது அதனை கல்யாணி நம்பி நேரடியாக பார்த்த பொழுதுதான் கல்யாணி நம்பியை மீதாக பெட்ரோல் ஊற்றியிருக்கார். தொடர்ந்து அந்த தீயானது பரவி அவரும் உயிரிழந்திருக்கிறார் என்ற அடிப்படையில் காவல்துறையினர் மீண்டும் அந்த வழக்கை மாற்றம் செய்திருக்கிறார்கள். விபத்து வழக்கை கொலை வழக்காக மாற்றம் செய்து தற்போது அந்த LIC அலுவலகத்தில் பணிபுரிந்த ராம் என்பவரையும் கூட காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். ராமுக்கு தற்போது வரைக்குமாக காலில் தீக்காயம் இருப்பதால் அவர் Madurai அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தற்பொழுது திலகர் திடல் காவல்துறையினர் LIC மேலாளர் கல்யாணி நம்பி உயிரிழந்த வழக்கில் அங்கு பணிபுரிந்த ராம் என்ற நபரை கைது செய்த சம்பவம் என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தீ விபத்து வழக்காக கருதப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் திடீரென ஒரு கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டுள்ளது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி சல்மான்.